நாங்கள் வந்து பெரும் முதலீடு செஞ்சு சினிமா ப்ரொடியூஸ் பண்ணி அந்த சினிமாவை ரிலீஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த சினிமாவை ஆன்லைன்லையும் சோசியல் மீடியாலையும் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து ஓட விடாமல் செஞ்சிடறாங்க. இதனால எங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படுது. அதனால இந்த ஹானரபிள் ஹைகோர்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, படம் ரிலீஸ் ஆன தேதியிலிருந்து முதல் மூன்று நாட்களுக்கு இந்த மாதிரி ரிவ்யூஸ் வந்து ஆன்லைனில் சோசியல் மீடியாவில் போடக்கூடாது அப்படின்னு ஒரு தடை உத்தரவு தாங்க அப்படின்ட்டு Tamil film active producer association அப்படின்ற ஒரு அசோசியேஷன்லேருந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை விசாரிச்சு என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, அந்த மாதிரிலாம் எந்த தடை உத்தரவும் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு தடை உத்தரவு கொடுத்தோம் அப்படின்னா அது குடிமக்களுடைய பேச்சுரிமை மற்றும் கருத்துரிமைக்கு ஃபண்டமெண்டல் ரைட்டாக அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற உரிமைக்கு எதிரான ஒரு செயலாக அதை அமைஞ்சிரும். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா ஏஜ், சமூக வலைத்தளங்களின் காலமாக இருக்கின்றது. அந்த மாதிரி காலத்துல இந்த மாதிரி வந்து ரிவ்யூஸ், Posting reviews, இந்த ரிவ்யூ வந்து சோசியல் மீடியாவில் போடுறதை வந்து நம்ம தடுக்க முடியாது. இது வந்து நீங்கள் வெறுமனே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ மட்டும் எதிர்பார்த்தீங்கன்னா அது சரியான அணுகுமுறையும் கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா காலத்தில் ஈவன் ஜட்ஜஸை கூட வந்து மக்கள் வந்து குறை விமர்சனம் செய்ய தான் பண்ணுறாங்க சோசியல் மீடியாவில். அதையெல்லாம் தடுக்க முடியாது. அப்படி ஒரு உத்தரவு கொடுக்க முடியாது. அப்படி ஒரு உத்தரவு கொடுத்தாலும் அதை இம்ப்ளிமெண்டேஷன் செய்கிறதுக்கு பாசிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.